السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: خيار أئمتكم الذين تحبونهم ويحبونكم يصلون عليكم تصلون عليهم، وشرار أئمتكم الذين تبغضونهم ويبغضونكم وتلعنونهم ويلعنونكم، أو كما قال عليه. பெரியோர்களே, சகோதரர்களே, புனித ஷாபான் மாதம் அதனுடைய முதலாம் வார ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை இங்கே ஒன்று கூட செய்திருக்கிறான். புனித ஷாபான் மாதம் நம்மை அடைந்து விட்டாலே ரமதானுடைய நினைவலைகள் நம்முடைய இதயத்திலே மாறி மாறி வந்தவாறு இருக்கும். இன்னும் சில நாட்கள், இன்னும் சில நாட்கள் நாம் புனித ரமதானை அடையப் போகிறோம், தராவி தொழுகை நிறைவேற்றப் போகிறோம், சஹர் செய்ய போகிறோம், ஃபர்தான நோன்பை நாம் கடைபிடிக்கப் போகிறோம், இஃப்தாரிலே ஈடுபட போகிறோம், ஏனைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட போகிறோம். அல்லாஹ் அந்த அருமையான வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறானே என்று நம்ம எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், பூரிப்பு ஏற்படும். அப்படி பூரிப்பு ஏற்பட வேண்டும். அது ஈமானுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. ரமதானை வரவேற்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அந்த துவாவையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ரமதானை யா அல்லாஹ் எங்களை அடையச் செய்வாயாக என்ற துவாவை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஷாபான் மாதம் பிறந்தது, மூன்றாம் பிறையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று அன்பான பெருமக்களை, ஜனவரியிலே நாம் முதலாம் மாதத்திலே இருக்கிறோம். 26ஆம் அந்த குடியரசு தினம் திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் வரவிருக்கிறது. குடியரசு தினம் 1950ஆம் ஆண்டிலே நடைமுறைக்கு வந்த தினம்.
இந்திய இறை ஆண்மைக்கு அதன் அரசியலமைப்பு சாசனம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்த தினம்தான் குடியரசு தினம். அது குடிமக்களுக்கான அரசு தினம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நாட்டு மக்கள் சுபிட்சமாக, சுதந்திரமாக, சுகந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிய அந்த தினத்தை முன்னோர்கள் நிர்ணயித்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லோர்கள் பலர் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக அரசியல் சாசனங்களை அல்லாஹ் இயற்றச் செய்தான். அன்றைய 1950ஆம் ஆண்டினுடைய அந்த காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 284 பேர் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய கையெழுத்தோடு இந்த குடியரசு தினம் நடைமுறைக்கு வந்தது. அன்றைய காலகட்டத்தில் அரசியல் சாசனம், இந்திய அரசியல் சாசனங்கள் உருவாக்கப்பட்டன. கையெழுத்துவினாலேயே பதிவு செய்யப்பட்டது. இந்தி, ஆங்கில மொழியில அந்த அரசியல் அமைப்பு சட்டம் உருவானது. ஆங்கிலத்தில் 221 பக்கங்கள் இருந்தன சட்டங்கள், சட்டப்பிரிவுகள். இந்தியிலே 250 பக்கங்கள் கையெழுத்தினாலேயே எழுதப்பட்டு இன்றைக்கும் அது காட்சி பொருளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடியரசு தினத்தை எதிர்நோக்கியவாறு நம்முடைய இந்திய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு நம்முடைய மக்கள் என்ன செய்வார்கள்? இந்தியாவினுடைய அந்த சுதந்திர தின நிகழ்வுகள் குடியரசு தினம் அன்றைக்கு நடைபெறும். அதாவது பாராளுமன்றம், சட்டமன்றங்கள், அரசு அலுவலகங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளிலே தேசிய கொடி ஏற்றப்பட்டு அந்த குடியரசு தின உரை நிகழ்த்தப்பட்டு ஸ்வீட் வழங்கப்படும். சில காட்சிகளும் அங்கே அரங்கேறும். அதை நாம் சொல்லுவதற்கு ஒன்றும் கிடையாது. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, முன்னோர்கள் அந்த தினத்தை கொண்டாடினார்களே, என்ன நோக்கத்துக்காக கொண்டாடினார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதனுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். வெறுமன தேசிய கொடி ஏற்றி விழா விடுத்தால் போதுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள், அந்த இறை ஆண்மை சட்டங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அல்லவா, நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அல்லவா என்பதை நம்முடைய இந்திய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை ஆட்சி செய்கின்ற அரசு இருக்கிறதே, குடிமக்களுக்கான அரசாக, அதான் குடியரசு தினம், குடிமக்களுக்கான அரசாக அது இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறதா என்பதை அன்பான பெருமக்களே நாம் யோசித்து பார்க்கிறோம். அதனுடைய பிரிவுகள் 395 இருக்கின்றன. அந்த 395 பிரிவுகள் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டாயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மொத்தத்திலே பார்க்கிற போது அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த குடியரசு தினத்தை ஒட்டி இந்திய மக்களுடைய அந்த உரிமைகள் பேணப்பட வேண்டும். அதை நாம் மட்டுமல்ல, இந்திய மக்கள் அத்தனை பேருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்திய குடியரசு தினத்தினுடைய இலக்கணமாக இருக்கிறது என்பதையே நாம் இங்கே மீண்டும் மீண்டும் சொல்ல வருகிறோம். வல்ல அல்லாஹ் சில பேருக்கு ஆட்சி அதிகாரத்தை தருகிறான், சில பேரிடமிருந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை எடுத்து விடுகிறான். அதன் மூலம் சிலருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கௌரவத்தை தருகிறான், சிலரிடமிருந்து அந்த கண்ணியத்தை கௌரவத்தை எடுத்து விடுகிறான். இதை அரசியலாளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், ஆட்சியாளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இருக்கிறதே, ஆட்சி அதிகாரம் இருக்கிறதே, அதை நாம் மிகவும் கவனமான முறையில் பேண வேண்டும். ஒரு நாள் இல்லாவிட்டால் மறுநாள் நம்முடைய கைகளிலிருந்து அது கலன்று சென்றுவிடும் என்பதை ஒவ்வொரு ஆட்சியாளர்களுமே சிந்திக்க வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் 2ஆம் அத்தியாயம் 26ஆம் வசனத்தில் அதைத்தான் சொல்லுகிறான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி, சிறந்த ஆட்சியாளனை யா அல்லாஹ், தூத்தில் முல்க மந்தசா, நீ நாடியவருக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறாய். தன்சியுல் முல்க மிம்மன் தசா, நாடியவரிடமிருந்து அதை நீ பிடுங்கி விடுகிறாய் என்கின்ற அந்த வசனம். அன்பான பெருமக்களே, ஒருத்தர் ஆட்சி பீடத்தில் அமர்கின்றார் என்றால் அங்கே இறைவனுடைய அந்த அதிகாரம் இருக்கிறது, அவனுடைய நாட்டம் இருக்கிறது. இதை சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு ஆட்சியாளரும் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய ஒரு சாராம்சமாக இருக்கிறது. அருமை பெருமக்களே, அது அரசியல் கட்சியாக இருக்கட்டும், ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு நிறுவனங்களை அதிகாரம் செய்யக்கூடியவர்களாக, நிறுவனங்களுக்கு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கீழே உள்ளவர்கள் திருப்திப்படுகின்ற அளவுக்கு, சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு அவர்களுடைய அந்த நிர்வாகம் அமைய வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது.
ஏதோ நாம் நிர்வாகத்துக்கு வந்தோம் என்று அலட்சியமாக அந்த நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்க முடியாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பகர்ந்தார்கள், ஹியாரு அயிம்மத்திக்கும் உங்களிலே சிறந்த தலைவர்கள் யாரென்றால் அல்லதின துஹிப்பூனகும், நீங்கள் அவர்களை நேசிப்பீர்கள், யுஹிப்பூனக்கும் உங்களை அவர்கள் நேசிப்பார்கள், அவர்கள் தான் நல்ல தலைவர்கள். ஷிராரு அயிம்மத்திக்கும் மோசமான தலைவர்கள் யார் என்று கேட்டால் அல்லதின தபகதூனகும், அவர்களை நீங்கள் கோபிப்பீர்கள், எபகதூனக்கும் அவர்களும் கூட உங்களை கோபிக்கின்ற நிலை உண்டாகும். மட்டுமல்லாமல் தல் அனுனகும், நீங்கள் அவர்களை சபிப்பீர்கள், உங்களை அவர்கள் சபிக்கின்ற நிலை உண்டாகும். அவர்கள் தான் கெட்ட தலைவர்கள், மட்டகரமான தலைவர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு எடுத்தோதிருக்கிறார்கள். அப்படியானால் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடியவர்கள், நிர்வாக பொறுப்பை ஏற்கக்கூடியவர்களுடைய இலக்கணம் எப்படி இருக்க வேண்டும்? அவர்களுடைய அந்த சேவைகள், அர்ப்பணிப்புகள் எப்படி இருக்க வேண்டும்? மக்கள் அவர்களை விரும்ப வேண்டும். அவர்கள் மக்கள் மீது பாச நேசமுடையவர்களாக இருக்க வேண்டும். மக்களுடைய இன்ப துன்பங்களிலே பங்கெடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம். அன்பான பெருமக்கள், இஸ்லாம் போதிக்கின்ற ஒரு அருமையான போதனை இதுதான். இந்த போதனை கடைபிடிக்கப்பட்டால் அன்பு பெரியோர்களே, நாட்டில் நிச்சயமாக அமைதி நிலவும். நாட்டு மக்கள் சுபிட்சமாக, சுதந்திரமாக, சுகந்தமாக வாழ்கின்ற வாய்ப்பு உண்டாகும். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களாகத்தான் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாயிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வருகிறார். அந்த பெண்மணி சற்று மனநிலை பாதிக்கப்பட்டவர். அவர் வந்து பெருமானாரிடத்திலே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? யா ரசூலல்லாஹ், நான் சில விஷயங்கள் உங்களிடத்திலே பேச வேண்டும், எனக்கு சில தேவைகள் இருக்கின்றன, அது பற்றி நான் உங்களிடத்திலே கலந்துரையாட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்போடு பரிவோடு சொன்னார்கள், யா உம்ம ஃபுலான், இன்னாருடைய தாயே உந்துரி, நீ கவனி, ஐய சிக்க சித்தி, இந்த புனித மதீனாவினுடைய தெருக்கல்ல எந்த தெருவிலே வேண்டுமானாலும் நீ என்னை சந்திக்கலாம். சந்தித்து அத்தா அகுதியலக்க ஹாஜத்தக்க, உன்னுடைய முறையீடுகளை எடுத்து சொல்லலாம், உன்னுடைய முறையீடுகள் என்னவோ அதை நான் நிறைவேற்றி தருவேனே என்று சொன்னார்கள். அதே போன்று மக்கள் நடமாட்டமுள்ள ஒரு இடத்திலே வைத்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பெண்மணியிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி தம்முடைய மனக்கிடக்கையை வெளியிடுகிறார்கள். அதற்கு பின்பு அந்த பெண்ணின் தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது. அருமை சகோதரர்களே, இவர்கள் தான் ஆட்சியாளர்கள். எந்த நேரத்திலையும் பெருமானாரை நெருங்க முடியும், அணுக முடியும். யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எடுத்துரைக்க முடியும். இன்றைக்கு நிலை அப்படி இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம் ஷரீஃபிலே 4648ஆம் ஹதீஸாக சம்பவமாக இது பதிவாயிருக்கிறது. ஒரு முன்மாதிரியான ஆட்சியாளராக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியை நாம் எங்கே சென்று காண்பது சற்று யோசிக்க வேண்டும் அருமை சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எல்லோரிடத்திலுமே எளிமையாக பழகக்கூடியவர்கள். எளிதாக அவர்களை நாம் சந்திக்க முடியும், நெருங்க முடியும், நம்முடைய உரிமைகளை கேட்டு பெற முடியும். சிறந்த ஆட்சியாளராக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் ஏன் பேசுகின்றோம்? இந்த இலக்கணங்கள், இந்த அடையாளங்கள் ஒவ்வொரு ஆட்சியாளரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பேசுகிறோம். ஒரு சிறந்த ஆட்சியாளர்களும் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். தாங்கள் மட்டும் அப்படி வாழ்ந்துவிட்டு செல்லவில்லை. அவர்களுடைய பயிற்சி பாசறையிலே பயிற்சி பெற்ற 4 குலஃபாக்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் வந்த சில ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், ஒரு நீதியான நேர்மையான ஆட்சியை தந்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோமே. குடியரசு தினத்தை ஒட்டி இந்த நினைவலைகள் நமக்கு வருகிறது. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி வாழ்ந்து காண்பித்தார்களோ அதே போன்று நம்முடைய ஆட்சியாளர்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நப்பாசை நமக்கு ஏற்படுகிறது. அது நிறைவேறாத ஆசை கிடையாது, அசாத்தியமான ஆசை கிடையாது. சயீது பின் யருஃபு என்கின்ற ஒரு நண்பர் சொல்லுகிறார்கள், உமர் அல்லானுடைய ஆட்சி காலம், அப்போது ஒரு சயீது பின் யருஃபு என்பவர் ஜும்மா தொழுகைக்கு வர முடியவில்லை. ஜும்மா தொழுகைக்கு வர முடியவில்லை. காரணம், அவருடைய கண் பார்வை பாதித்திருக்கிறது. ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன ஆனது, சயீது எங்கே, ஏன் பள்ளியிலே காண முடியவில்லையே? அழைத்து வரப்படுகிறார்கள், விசாரிக்கப்படுகிறார்கள். அவர் பதில் சொல்லுகிறார், பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு அழைத்து வருவதற்கு என்னிடத்திலே உதவியாளர் யாரும் இல்லையே, நான் எப்படி வருவது என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே ஒரு பணியாளரை ஏற்பாடு செய்கிறார்கள். இவர்கள் போன்ற கண் தெரியாதவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், அவர்களுக்கு ஒரு கைடு இருக்க வேண்டும், உதவியாளர்கள் இருக்க வேண்டும். அதற்கு என்று சில உதவியாளர்கள் நியமனம் பண்ணுகிறார்கள். தொழுகைக்கு அழைத்து வருவது மட்டுமல்ல, அவருக்கு என்னென்ன தேவைகளோ தேவைப்படும் போதெல்லாம் அந்த பணியாளர்கள் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று அவர்களுக்கும் ஒரு ஹதியாவை ஏற்பாடு செய்கிறார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
தம்முடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், கடைக்கோடி மக்கள் வரை அந்த ஆட்சியாளர்கள் சிந்தித்தார்கள். நம்முடைய ஆட்சி அதிகாரத்திலே நம்முடைய நாட்டிலே எந்த ஒருவரும் சிரமப்படக்கூடாது, பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, துன்பப்பட்டு விடக்கூடாது. அன்றைக்கும் ஆயிரம் ஆயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள். ஒவ்வொருவர் மீதும் அந்த குலஃபாக்களுடைய அந்த கனிவான பார்வை விழுந்து கொண்டிருந்தது. ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், அதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நண்பர்களுக்கு அவர்கள் ஒரு ஜனாதிபதியாக இருந்தவாறே உணவு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உணவு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜனாதிபதி உணவு பரிமாறுகிறார், ஒருவர் இடக்கையினால் உணவருந்துகிறார். நண்பரை பார்த்து ஜனாதிபதி கூறார்கள், யா அப்துல்லா குல்பி யமீனிக்க, என்ன இடக்கரத்தில் உணவருந்துகிறாய், நீ வலக்கரத்தினால் நீ உணவருந்து. அப்போது அந்த அன்பு நண்பர் சொன்னார், உசிப்தி யோம மூத்தா, மூத்தா என்கிற அந்த புனித போர் நடைபெற்ற போது என்னுடைய அந்த வலதுகரம் இருக்கிறது, அது தாக்கப்பட்டு விட்டது. தாக்கப்பட்டதன் விளைவாக ஃபஅஜஸ்து அனில் ஹரக்கா, என்னுடைய கையை அசைக்கவே முடியவில்லை, இயங்கவில்லை, அதனால் வலக்கரத்தை என்னால் பயன்படுத்த முடியவில்லை என்று சொன்னபோது ஒரு ஜனாதிபதி பாருங்கள் இதை கேட்டுவிட்டு அப்படியே அமர்ந்து ஆள ஆரம்பிக்கிறார்கள், கண்ணீர் சொரிய ஆரம்பிக்கிறார்கள். நம்முடைய நிர்வாகத்திலே, நம்முடைய புனித மதீனாவிலே இப்படிப்பட்ட ஒரு நண்பர், அவருக்கு நாம் ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டுமே யோசிக்கிறார்கள். அங்கே இருந்து கொண்டு கண்ணீர் சொரிந்த வண்ணம் கேட்கிறார்கள், மையு வல்லியூக்க, தொழுகை நேரம் வரும்போது உமக்கு ஒலு செய்ய துணை புரியக்கூடியவர் யார்? வமை யக்சுரு லக்க சியாபக்க, உம்முடைய துணிமணிகளை துவைத்து கொடுப்பவர் யார்? வமை யக்சுரு ரஅசக்க, உம்முடைய தலையை கழுகி விடக்கூடியவர் யார்? வமன் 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 என்று கேட்டுக்கொண்டே போகிறார்கள். உம்முடைய தேவைகள் என்னென்னவோ ஒவ்வொரு தேவையும் உனக்கு நிறைவேற்றி தரக்கூடியவர் யார் என்று கேட்டு கேட்டு அன்பான பெருமக்களே மனசு உடைந்து போய் அந்த நண்பருக்கு ஒரு கைடை ஏற்பாடு பண்ணுகிறார்கள், ஒரு பணியாளரை ஏற்பாடு பண்ணுகிறார்கள். ஏற்பாடு பண்ணி, காரணம் ஒரு புனித போரிலே வைத்து அவருடைய கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, இது இஸ்லாமிய ஜனாதிபதிகள், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு குடிமகன் மீதும் ஒவ்வொரு பிரஜை மீதும் அவர்கள் தனி கவனம் செலுத்தினார்கள் என்பதற்காக வேண்டிதான் அருமை பெருமக்களே நாம் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம், சிறிய சிறிய நிகழ்ச்சிகளை இந்த அருமையான சபையிலே ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆட்சிக்கு வந்து விட்டோம் என்றால் குடிமக்களுக்கான உரிமைகள் என்ன ஒவ்வொரு ஆட்சியாளரும் யோசிக்க வேண்டும். எல்லோருக்கும் நம்முடைய அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய அந்த உரிமைகள் சென்று சேருகிறதா? அவருடைய தேவைகள் நிறைவேறுகிறதா? ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும் அன்பான பெருமக்களே. அதுதான் அவருடைய இலக்கணமாக இருக்கிறது. ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் இந்த முறையிலே ஆட்சியாளர்கள் செயல்பட்டார்கள் என்றால், மக்கள் அந்த ஆட்சியாளர்கள் செய்கின்ற அரும் பணிகளுக்கு துணையாக நின்றார்கள் என்றால், மக்களும் நல்ல உழைப்பாளிகளாக பாட்டாளிகளாக இருந்து செயல்பட்டார்கள் என்றால் கண்டிப்பாக அருமை பெருமக்கள் ஒரு நாடு இருக்கிறதே மிக அற்புதமான முறையிலே அமையும். எத்தனையோ வெளிநாடுகளை பார்க்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் உதவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய படிப்பு செலவுக்கு, காலேஜ் படிப்பு செலவுக்கு லட்சம் லட்சமாக செலவு செய்கிறார்கள். எங்கிருந்து அவர்களுக்கு அந்த பணம் வந்து சேர்கிறது? ஆம், அங்கே மக்களை சமமாக பாவிக்கிறார்கள். ஏற்றத்தாழ்வு பார்ப்பது கிடையாது. ஒரு முஸ்லிம் ஹிந்து என்று பார்ப்பது கிடையாது. அதே போன்று பணக்காரன் ஏழை என்று பார்ப்பது கிடையாது. நான் எந்த நாடுகளை சொல்லுகிறேன் என்பது உங்களுடைய கவனத்திற்கு அது இந்நேரம் வந்திருக்கும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பல்லாயிரக்கணக்கான ரூபாய் அந்த மக்களுக்கு உதவியாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால், அருமை சகோதரர்களே, ஆட்சியாளர்கள் ஒரு நல்ல சிந்தனைக்கு வருகிறார்கள். நம்முடைய நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் சந்தோஷமாக குதூகலமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வார்த்தை சொல்வார்கள், மக்களுக்கான அரசு என்ற நிலை இருக்க வேண்டும். அரசு இருக்கிறது, அது மக்களுக்கான அரசாக இருக்க வேண்டும். அரசுக்கான மக்களாக இருக்கக்கூடாது. அரசு போற பாதையிலேயே மக்கள் போவது, அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ எங்களுடைய முடிவுகளை நீங்கள் ஏற்றாக வேண்டும் என்று நிர்பந்தம் பண்ண முடியாது எந்த ஒரு அரசாங்கமும். ஒவ்வொரு அரசாங்கமும் மக்கள் நன்மைகளுக்காக, மக்கள் நலன்களுக்காக, மக்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்காக அந்த அரசு செயல்பட வேண்டும் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய ஒரு மகத்துவமாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்திய அரசினுடைய 14ஆம் விதி என்னவென்று கேட்டால், அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்று நாம் கூறுகின்றோமே, சுதந்திர தினத்திலே வைத்த அந்த அரசியல் சட்டங்கள் உருவாக்கப்பட்டன அல்லவா? இந்திய மக்கள் அனைவரும் சமமாக அவர்களை பாவிக்க வேண்டும் என்பதுதான். எந்த வகையிலும் ஏற்றத்தாழ்வு காண்பிக்க கூடாது. நம் கட்சிக்காரர்கள் என்று பார்க்கக்கூடாது. நம்முடைய கொள்கையை சார்ந்தவர்கள் என்று பார்க்கக்கூடாது. சற்று யோசிக்க வேண்டும் அன்பான பெருமக்கள். நாட்டின் சூழ்நிலை என்ன என்பதை யோசிக்க வேண்டும். அநியாயமான முறையில் யாரையும் வஞ்சிக்க கூடாது, துன்புறுத்தக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. இதுதான் இந்திய அரசியல் அமைப்பினுடைய 14வது பிரிவினுடைய சட்டம். அத்தனை பேரும், அத்தனை இந்தியர்களும் சமம் என்பது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதற்கு உதாரண புருஷராக திகழ்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்திலே அவர்கள் ஆட்சியாளர்களுக்கெல்லாம் அவர்கள் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிற காலகட்டத்தில் யார் பாதுகாப்பு வரி செலுத்தி திம்மி என்பார்கள் அரபியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுப்பார்கள். தங்களுடைய திம்மாவிலே ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களை யாரும் சீண்ட முடியாது. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நாம் சொல்லுகிறோம், முஸ்லீம் அல்லாதவர்கள் யாரையும் சீண்ட முடியாது. இவர்களுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வந்து நாங்கள் உங்கள் ஆட்சிக்கு கீழே இருக்கிறோம் என்கின்ற உத்தரவாதத்தோடு வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பவராக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு முஸ்லிம் ஒரு திம்மியை கொன்று விடுகிறார், திம்மி காஃபிர் கொன்று விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக அதற்கான அந்த தண்டனையை வழங்கினார்கள். அந்த முஸ்லிம் கொல்லப்பட்டு விட்டார். கொல்லப்பட்டவர் முஸ்லிம் அல்லாத ஒரு காஃபிர் என்பதற்காக வேண்டி அந்த முஸ்லிமை விட்டு வைக்கவில்லை. ஆனால் அவுலாமன் வஃபா பி திம்மத்தி, வாக்கை நிறைவேற்றக்கூடியவர்கள நான் மிகவும் ஏற்றமானவன் என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள்? அனைவருடைய உரிமைகளையும் பாதுகாக்கிறார்கள் என்றால் யோசிக்க வேண்டும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. இன்றைய இந்த குடியரசு தினத்திலே 1950ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த குடியரசு தினம் இன்றைக்கு குடியரசு தினம் கொண்டாடப்பட போகிறது என்றால் எதற்காக கொண்டாடுகிறோம் என்பதற்கான அந்த பின்னணி காரணங்களே தெரியாமல் அருமை சகோதரர் தேசிய கொடி ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்தியா சுதந்திரம் பெற்றது? யார் மூலமாக இந்தியா சுதந்திரம் பெற்றது? எத்தனை பேர் அவர்கள் இரத்தம் சிந்திருக்கிறார்கள், உயிர் நீத்திருக்கிறார்கள், தியாக செம்மல்களாக நம்மளை விட்டும் பிரிந்து சென்றிருக்கிறார்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமே. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் யார்? அந்த சட்டங்கள்ல என்ன இபிகோ பிரிவுகள் இருக்கின்றன? அந்த பிரிவுகள் பாதுகாக்கப்படுகிறதா? மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுகிறதா என்பதெல்லாம் பேசுவது கிடையாது. மாறாக தேசிய கொடி ஏற்றுகிறார்கள், சுவீட்டு வழங்குகிறார்கள், அங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன, அத்தோடு கலைந்து சென்று விடுகிறார்கள் என்றால் அன்பான பெருமக்களே, எல்லோரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை தான், மனிதனுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பல்வேறுபட்ட முஸ்லிம் நாடுகள் ஒருபுறம் இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாத நாடுகள் பல நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளில் மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று நம்முடைய நாட்டிலையும் அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வரக்கூடிய அந்த திங்கள் கிழமை 26ஆம் தேதி குடியரசு தினம் கொண்டாட போகிறார்களே, அன்றைய நாளுடைய ஒரு சிந்தனையாக நாம் இதை முன்வைக்கிறோம். அன்பான பெருமக்களே, வல்ல அல்லாஹ் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களும், அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது உயர் ஜாதியாக இருக்கலாம், யாராக மேல்தட்டினராக இருக்கலாம் அல்லது அடித்தட்டினராக இருக்கலாம், அத்தனை பேருடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட்டால்தான் அருமை சகோதரர்களே ஒரு நாடு முன்னேற்றம் அடையும், மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் என்கின்ற அந்த இஸ்லாமிய சிந்தனை விதைத்த வண்ணம் நம்மளுடைய இந்த ஜும்மா உரை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.